குடிநீர் சூரணம். இதில் மெயின் இன்க்ரீடியண்ட் வந்து மண்டூரம் தான். இந்த மண்டூரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இரும்பு துகள் இருக்குல்ல, அந்த இரும்பு துகள்லேயே அதுலேருந்து எடுக்கிறது தான் மண்டூரம் சொல்லுவாங்க. அது அயன்னு சொல்லுவாங்க. இது அதுலேருந்தே ஒரு பொருள் எடுப்பாங்க, அதுதான் வந்து மண்டூரம். அதுவும் அது கூட மாவிலை துளிர், மஞ்சள் கரிசாலை, கீழாநெல்லி, நீர்முள்ளி, ஜீரகம், இது எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் மண்டூராதி குடிநீர் சூரணம். இது என்னன்னா குடிநீர் தான். இது நம்ம குடிநீர் கஷாயம்லாம் எப்படி குடிப்போமோ அதே மாதிரி தான் இதையும் ஃபாலோ பண்ணணும். இதில் என்னென்னலாம் டிசீஸ் போகுது, என்னென்னலாம் நம்மளுக்கு நோய் போகும்னு பார்த்தீங்கன்னா, மண்டூரம், இரும்பு, இது எல்லாமே வந்து மோஸ்ட்டாக என்ன அப்படின்னா நம்மளுக்கு இரும்பு சத்து தான்.